நமஸ்காரம். திருக்கோயில் சேனலுக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கவிருக்கும் விஷயம் என்னென்றால், எப்படி நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டத்தையும் அதே சமயம் நேர்மறை ஆற்றல்களையும் அதிகப்படுத்துவது என்று பார்க்க போகிறோம். அதற்காக ரொம்ப ஈஸியான சிம்பிளான சில விஷயங்களை மட்டும்தான் இங்கே நாம பார்க்கவிருக்கிறோம். இதை பின்பற்றினால் மட்டுமே போதுமானது. இதுவரையிலும் என்னுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவும், வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணவும். எப்பவுமே வீட்டில் எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களும் இல்லாமல் இருக்கிறதுக்காக முன்னோர் காலத்திலேருந்தே நம்ம பண்ணி வர ஒரு விஷயம் என்னென்று கேட்டால் விளக்கேற்றுவது. காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றுவது ரொம்பவும் சிறப்பான விஷயம். அது எதனால என்றால், ஜேஷ்டா லட்சுமி என சொல்லப்படும் மகாலட்சுமியின் அக்காவும் மகாலட்சுமியும் சேர்ந்து சாயங்கால வேளையில் நடந்து வரும்போது எந்தெந்த வீட்டில் தீபம் ஏற்றி வைத்திருக்கிறதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி நான் அங்கே போகிறேன், அங்கே போய் நான் வாசம் செய்கிறேன் என்று சொல்லவும், எந்தெந்த வீட்டில் விளக்கெரியவில்லையோ அந்த வீட்டில் அவளுடைய அக்காவான மூத்த தேவி என்று சொல்லப்படும் இன்னொரு வார்த்தையும் நம்ம தமிழில் அது பரவலாக தெரியப்படுகிற ஒரு வார்த்தை இருக்குது. அது நான் இந்த சேனல்ல சொல்ல விரும்பலை. ஆனால் மூத்த தேவி என்னும் சொல்லப்படும் அவளுடைய அக்காவான ஜேஷ்ட லட்சுமி அவள் விளக்கெரியாத வீட்டில் போய் வாசம் செய்கிறாள். இது ஒன்று. இன்னொன்று, சாயங்காலம் காலையில் இரண்டு வேளையிலும் வீடு பெருக்க வேண்டும். காலையில் பெருக்கி மொழுகலாம், சாயங்காலம் வீட்டை பெருக்க வேண்டும், வாச தெளித்து கோலம் போட வேண்டும். இது பெரும்பாலான தமிழ் மக்கள் நம்ம காலாகாலங்களாக நம்ம பண்ணி வர விஷயம். சாஸ்திர பிரகாரமாக பார்க்கும்போது அதில் அந்த மொழுகும் தண்ணீரில் கொஞ்சமாக சாணியை கலந்து மொழுகிவிட்டால் எந்த விதமான ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் அந்த வீட்டிற்குள் வராது என்று நிறைய ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. வீட்டில் இருக்கும் நபர்கள் பலவிதமான இடங்களில் போய் வீட்டிற்கு திரும்பும் போது நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய அணுக்களும் தெரியாத எதிர்மறை ஆற்றல்களும் சேர்ந்துதான் வீட்டிற்குள் வரதுண்டு. அதனாலேயே வீட்டில் காலையில் துடைக்கும் தண்ணீரில் கொஞ்சமாக சாணியும் கொஞ்சமாக உப்பும் கலந்து வீட்டை சுத்தமாக மொழுக வேண்டும். சாயங்காலம் வீட்டை கூட்டி பெருக்குவது வீட்டில் விளக்கேற்றுவதற்கு ஒரு மணி நேரம் முன்னாடியாவது நம்ம பண்ணியிருக்க வேண்டும். அதே மாதிரி சந்தியா வேளையில் அந்த விளக்கேற்றும் நேரம், அதானது ஒரு 5:45 ஒரு 6:30 6:45 வரையிலுமான நேரத்தில் குளிக்க கூடாது, ஸ்நானம் செய்யக்கூடாது என்று சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கின்றன. அதே மாதிரி அந்த சந்தியா நேரத்தில், அந்த விளக்கேற்றும் நேரத்தில் சாப்பிடுவது கூடாது என்று சொல்கிறார்கள். அது குழந்தைகளாக இருந்தால் கூட அந்த ஒரு 6:45 அப்புறமாக சாப்பாடே கொடுக்கலாம். அந்த ஒரு மணி நேரம் சாப்பிடக்கூடாது, குளிக்கக்கூடாது. அதே மாதிரி உடம்பு முடியாதவங்க படுத்துக்கலாம். அதெல்லாம ஆரோக்கியமா இருக்கிறவங்க அந்த நேரத்தில் படுக்கையில் படுக்கக்கூடாது என்றும் சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதே மாதிரி துணி துவைக்கிறது அந்த திரிசந்தியா நேரத்தில் நம்ம பண்ணக்கூடாது. கேரளா போன்ற மாநிலங்களில் நீங்கள் பார்த்தீங்களானால் வீட்டு வாசல்லையே ஒரு துளசியும் ஒரு மஞ்சள் செடியும் மஞ்சள் செடியும் சேர்ந்து வளர்த்தியிருப்பாங்க. அதற்கு முன்னாடியே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைப்பார்கள் சாயங்காலமானால். அந்த வெளியில் விளக்கேற்றும் ஒரு பழக்கம் கேரளா மக்களுக்கிடையே இருக்கிறது. தமிழ்நாட்டில் அவ்வளவாக நம்ம கார்த்திகை மாதம், மார்கழி மாதம் இதை இரண்டும் தவிர்த்து மற்ற மாதங்களில் நம்ம வெளியில் விளக்கேற்றி வைக்கிற பழக்கம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி துளசி வீட்டு வாசலில் முடிந்தால் ஒரு துளசி தரையானது கட்டிவிட்டு அதில் துளசி வைப்பதும், சாயங்காலம் துளசிக்கு தண்ணி ஊற்றி அங்கே ஒரு அகல் விளக்கானது வைப்பதும் மகாலட்சுமியை வரவேற்க கூடின ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக கூட இது சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. இந்த விளக்கேற்றுவதின் சயின்டிஃபிக்கான ஒரு விஷயம் என்னவென்று பார்த்தால், இந்த விளக்கு ஏற்றுவது வெண்கலத்திலோ இல்லை என்றால் பித்தளையிலோ ஏற்றுவோம் சாதாரணமாக வீட்டுகளில். அகல் விளக்கில் வீட்டுக்குள்ளே ஏற்றும் விளக்கு சாதாரணமாக அகல் விளக்கு ஏற்றுறது வழக்கம் இல்லை. கோவிலிலேயோ இல்லைன்னா வீட்டு வாசல்லையோ தான் அகல் விளக்கு ஏற்றுவோம். வீட்டிற்குள் பூஜா முறையில் நாம் ஏற்றக்கூடிய விளக்கானது வெண்கலமாக இருக்கும், இல்லையெனில் பித்தளையாக இருக்கும். அதில் அந்த எண்ணெய் இல்லைன்னா நெய்யை ஊற்றி விளக்கு ஏற்றும் போது அந்த லோகம் எனப்படும் அந்த மெட்டல் சூடாகி அந்த எண்ணெயுடன் சேர்ந்து அது ஒரு வித்தியாசமான ஒரு எனர்ஜி, ஒரு ஆற்றலை வீட்டிற்குள் கிரியேட் பண்ணி விடுகிறது என்று ஆராய்ச்சிகள் சொல்லுகிறது. அந்த எனர்ஜி ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடியது. அந்த சந்தியா நேரம், அதாவது சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு சூரியன் தான் நம்மளுடைய பூமியில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நெகட்டிவ் விஷயங்களையும் நம்ம கிட்டேருந்து அகற்றி நிறுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஃபோர்ஸ் என்று நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த சூரியன் மறைந்து விடுகிற போதுதான் எல்லா விதமான அந்த நெகட்டிவ் ஆன விஷயங்கள் எல்லாமே பூமியில் நடமாட ஆரம்பித்து விடுறது. அந்த டைமில் நாம இந்த விளக்கை ஏற்றுவதன் மூலம் அந்த எல்லா விதமான அந்த நெகட்டிவ் எனர்ஜி வீட்டிற்குள் வராமல் இருக்க தீபம், அக்னி என்கிற இன்னும் இரண்டு சக்தி வாய்ந்த நெகட்டிவ் எனர்ஜியை போக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். அது நமக்கு பாஸ் ஆன் பண்ணியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சாதாரணமாக நம்ம சன்செட் என்று சொல்லப்படும் அஸ்தமிக்கிற சூரியனை நம்ம பார்க்கக்கூடாது என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் அந்த அஸ்தமிக்கிற சூரியனில் இருந்து நிறைய நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் நிறைய வெளிப்படும் என்று சொல்கிறார்கள். அந்த விஷயங்கள் வீட்டிற்குள் வராமல் இருக்க அதற்காகத்தான் நம்ம விளக்கேற்றி வைப்பதும், அதே மாதிரி அந்த டைமில் அந்த அஸ்தமய சூரியன், இப்போ கேரளால எல்லாம் நீங்கள் வீடுகள் பார்த்தீங்களானால் அந்த கால பழைய கால வீட்டுகள் எல்லாம் எப்படி கட்டியிருப்பார்கள் என்றால் அந்த அஸ்தமய சூரியன் உடைய ஒளி வீட்டிற்குள் வராத மாதிரி கட்டியிருப்பார்கள். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏதாவது விதமான நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டிற்குள் நுழையாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் விஞ்ஞானபூர்வமான எந்த விதமான ஒரு அறிவும் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் பின்பற்றி வந்திருக்கிறார்கள் என்பதுதான் ரொம்பவும் அதிசயமான விஷயம். அதைத்தான் இன்னைக்கு மாடர்ன் சயின்ஸும் நமக்கு சொல்லி தருகிறது. விளக்கேற்றி அதற்கு பின் அது தானாகவே சமனமாக கூடாது. அதை ஒரு புஷ்பத்தை வைத்து அந்த திரியை இறக்கிவிட வேண்டும். ஏனென்றால் சில இடங்களில் பார்த்தோமேயானால் அந்த திரியானது கருப்பு நிறமாக மாறிவிடும். அது கரிந்திரி என்று சொல்வோம். அந்த கருப்பு நிறமாக மாறிவிட்டால் அது அவ்வளவாக நல்லதில்லை. அதனால அந்த கரிந்திரியாக மாறி விடுவதற்குள் அதை ஒரு புஷ்பத்தை வைத்து அந்த திரியை இறக்கிவிட வேண்டும் என்றும் சில சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அதற்கு பின்னாலேயும் இருக்கக்கூடிய ஒரு சயின்டிபிக் விஷயம் என்னவென்றால் கார்பன் மொனாக்சைடு என்னும் சொல்லப்படுகிற அந்த கேஸ் புறப்படுவிக்கின்றன. அதற்காகத்தான் அந்த திரி கருகக்கூடாது, அதற்கு முன்னாலேயே அதை சமனம் பண்ணிவிட வேண்டும் என்று சொல்வதின் சூக்ஷ்மம். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஆச்சாரங்களுக்கு பின்னாலேயும் ஒரு சயின்ஸ் பேக்கிங் இருக்கு என்பது நமக்கு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு முயற்சி பண்ணி நம்ம ஆராய்ச்சி பண்ணினோமானால் நம்மளுக்கு தெரிந்துவிடும். வீட்டிற்கு வரும் கெஸ்டை வரவேற்பதற்கு ரொம்ப சுத்தமான ஒரு சேர் இல்லைன்னா ஒரு செட்டி சோஃபா எல்லாம் நம்ம போட்டு வைக்கிறோம் வாசல்லையே. அதே மாதிரி வீட்டிற்குள் வரும் அந்த தெய்வீகமான சக்தியை வரவேற்பதற்கு சில சின்ன விஷயங்களை நம்ம பின்பற்றியே தீர வேண்டும். அதே மாதிரி மகாலட்சுமியை பொறுத்தவரையிலும் வீடு ரொம்ப சுத்தமாக வைத்திருக்கும் இடத்தில்தான் அவள் வாசம் செய்வாள். அதே மாதிரி ராத்திரி தூங்குவதற்கு முன் நம்ம கிச்சனில் தான் முக்காவாசி மகாலட்சுமியானவள் வாசம் செய்கிற இடம். பூஜா முறையும் கிச்சனும். அந்த கிச்சனை ரொம்ப சுத்தமாக வைக்க வேண்டும். சாப்பிட்ட பாத்திரங்கள் ஏதாவதெல்லாம் இருந்ததுன்னா அதில் இருக்கக்கூடிய வேஸ்ட் எல்லாத்தையுமே வெளியில் ஒரு கவரில் போட்டு வைத்து அதற்கு பின் கொஞ்சம் வாஷ் பண்ணி அந்த சிங்கிலானது போடலாம். இல்லை என்றால் மொத்தம் பாத்திரத்தையும் தேய்த்து விட்டால் அது ரொம்பவும் விசேஷம். அந்த மாதிரி சுத்தமாக வைக்கிற இடத்தில்தான் மகாலட்சுமியானவள் வாசம் செய்வாள். மகாலட்சுமி என்றில்லை, எந்த கடவுளாக இருந்தாலுமே வீடு சின்னதோ பெருசோ சுத்தமாக வைக்க வேண்டும். எந்த இடத்தில் நாம ஜபம் இருக்கிறதோ, எந்த இடத்தில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிறதோ அதற்கு மேல் அந்த கடவுளின் ஆற்றலானது இருக்கும் என்பதின் ஒரு சின்ன உதாரணம் இங்கே சொல்கிறேன்.
புட்டபர்த்தி சாய்பாபா கோயிலில் 1972 நாசா சேட்டலைட் போட்டோகிராஃப் ஒன்று எடுக்கப்பட்டது. ஹோமர் யங் எனும் தெரியப்படும் ஒரு நாசா சேட்டலைட் போட்டோகிராஃபர் தான் அந்த பிக்சரை எடுத்தார். அந்த புகைப்படத்தை நீங்கள் கூகுள் பண்ணினால் உங்களுக்கு கிடைக்கும். அந்த புகைப்படத்தில் நீங்கள் பார்த்தீங்களானால் உங்களுக்கு ஒரு பிக்சரில் சாய்பாபாவின் ஃபேஸ், முகமானது உருவமாக அந்த சேட்டலைட்டில் பிக்சரில் தெரியும். அது எதனால என்று யோசித்து பார்த்தால், அங்க கலெக்டிவாக எல்லோரும் சேர்ந்து அந்த சாய்பாபாவின் நாமத்தை உச்சரித்ததின் மூலமாக அவரின் எனர்ஜியானது அந்த இடத்தில், அவரின் ஆற்றலானது, அதீதமான சக்தி வாய்ந்த அந்த ஆற்றலானது அந்த நாசா பிக்சரில் அந்த போட்டோகிராஃபில் இடம் பெற்று விட்டது என்று சொன்னால் எவ்வளவோ அதிசயமாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம வீட்டிலேயும் நம்ம விளக்கேற்றி நாமங்கள் சொல்லும்போது அந்த மாதிரி ஒரு ஆற்றல் நம்ம வீட்டிற்கு சுத்தியிலும் கிரியேட் ஆகி விடுகிறது. ஒரு கவசம் மாதிரி நம்ம வீட்டையும் வீட்டில் இருப்பவர்களையும் ப்ரொடெக்ட் பண்ணி விடுகிறது. அதனால எவ்வளவு சுத்தமாக வைக்க முடியுமோ அந்த திரிசந்திய நேரத்திற்குள் வீட்டை நன்றாக சுத்தம் பண்ணி விளக்கேற்றி விட்டு உங்கள் இஷ்ட தேவனோ இஷ்ட தேவதையோ யார் ஆக இருக்கட்டும், வீட்டில் இருப்பவர்கள் அந்த கொஞ்சம் நேரமாவது அந்த பூஜா முறையிலிருந்து அந்த நாம ஜபத்தை சொல்ல வேண்டும். இல்லையோ நீங்கள் என்ன உபாசனை செய்கிறீர்களோ அந்த உபாசனையை மேற்கொள்ள வேண்டும். ரொம்ப நேரம் உட்காந்து ஜபிக்கணும், இல்லை ரொம்ப நேரம் வந்து மந்திர ஜபம் பண்ணணும் என்பதெல்லாம் அவசியம் இல்லை. 2 நிமிஷம் பண்ணீங்களானாலும் அந்த 2 நிமிஷம் ஆத்மார்த்தமாக சுத்தமாக மன சுத்தியோடையும் உடல் சுத்தியோடையும் பண்ணினீங்களானால் அந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த வீட்டிற்கும் கிடைத்துவிடும். இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கக்கூடிய வீட்டிற்கு வந்து போவர்கள் கண்டிப்பாக இதை உங்களிடம் ஏதாவது ஒரு நேரத்தில் உங்களிடம் சொல்லியிருப்பார்கள். உங்கள் வீட்டில் வந்து போனதுக்கு அப்புறம் இந்த விஷயம் எனக்கு நடந்து விட்டது, இல்லை உங்க வீட்டில் வந்து சிறிது நேரத்திற்குள் எனக்கு ஏதாவது ஒரு நல்ல குட் நியூஸ் வந்தது, அவங்களுக்கு தடைப்பட்டு இருந்த ஏதோ ஒரு விஷயம் உங்க வீட்டில் வந்ததுக்கு அப்புறம் நடந்தது என்றால் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறது என்று உறுதியாக கருதலாம். அது எதனால வருது என்றால் கண்டிப்பாக உங்களின் நாமஜபம், உங்கள் நாமஜபம் முதல்ல உங்களுக்கு கவசமாயிடும், அதற்கு பின் அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு கவசமாயிடும், அதையும் தாண்டி உங்கள் வீட்டிற்கும் கவசமாய்விடும் என்பதுதான் உண்மை. அந்த கவசமானதை நம்ம தக்க வைக்க வேண்டும். தினமும் அது ஒரு சிட்டையாக, ஒரு பத்ததியாக நம்ம தினமும் அதை ஃபாலோ பண்ணி அதே நேரத்தில் இந்த நேரம் இன்னைக்கு வந்து 6 மணிக்கு விளக்கேற்றி ஜெபித்தீர்களானால் நாளைக்கும் முடிந்த வரையிலும் அதே நேரத்தை கீப்பப் பண்ண ட்ரை பண்ண வேண்டும். அதே பண்ணி வருவதனால உங்களின் வீட்டிற்குள் எந்த விதமான ஒரு மோசமான விஷயமும் வராத மாதிரி ஒரு ரக்ஷா கவசமாக உங்கள் பிரார்த்தனையே உங்களுக்கு ஒரு protection ஆகி மாறிவிடும். இதில் இன்னொரு விசேஷமான விஷயம் என்னவென்றால், ஒரு வீட்டில் இருக்கும் நபர்கள் அத்தனை பேரும் ஒரு விளக்கேற்றி விட்டு ஒரே நேரத்தில் நாமஜபம் பண்ணினீர்களானால் அதன் பலன் என்பது ஒருத்தர் பண்ணுவதை விட 10 மடங்காக மாறிவிடும். அதன் சக்தி அளவிட முடியாத அளவுக்கு சக்தி அந்த வீட்டிற்கும் வீட்டில் இருப்பவர்களுக்கும் கொண்டு வந்துவிடும். அது வீட்டில் இருக்கும் நேரத்தில் மட்டுமல்லாமல் நீங்கள் வீட்டிலிருந்து வெளியில் செல்லும் நேரத்திலும் உங்களை அது பாதுகாத்து கொண்டு வரும். அந்த எனர்ஜி என்பது அது அத்தனை பேருடைய எனர்ஜியும் சேர்ந்து கிரியேட் ஆகும்போது அது இன்னும் ரொம்ப விசேஷமாக மாறிவிடும் என்பது நிறைய பேர் வாழ்க்கையில நிரூபிக்கப்பட்ட விஷயம். அதே மாதிரி சாயங்கால நேரங்கள்ல முடிஞ்ச வரையிலும் எந்த ஒரு கெட்ட விஷயங்களை பற்றியும் விவாதம் பண்ணாமல் இருக்க கவனிக்கவும். வீட்டில் சீரியல், மூவி போன்றவையெல்லாம் பார்ப்பவர்கள் தயவு செய்து அந்த நேரத்தில் ஏதாவது தெய்வீக சம்பந்தமான விஷயங்களோ இல்லை என்றால் தெய்வீகமான பாடல்களோ வீட்டில் ஒலிக்கும்படி செய்யவும். மற்றபடி எந்த கெட்ட வார்த்தையும் அந்த நேரத்தில் வீட்டில் ஒலிக்காமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும். யூடியூபில் நிறைய மந்திர ஜபங்கள், சாமவேதம், சமகம் போன்றிய நிறைய அரிய வேத ஜபங்கள் யூடியூபில் அவைலபிளாக இருக்கிறது. அதை நீங்கள் ஒலிக்க செய்யவும். இதை சொல்லும்போது என்னுடைய ஃப்ரெண்டு என்கிட்ட சொன்ன ஒரு விஷயத்தை ஞாபகம் வருது. அவர்களுக்கு இருக்கிற வீடு காலி பண்ண சொல்லி அவருடைய ஹவுஸ் ஓனர் சொல்லியிருக்காங்க. உடனடியாக அவருடைய வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பூஜை பண்ணுகிற குருக்களிடம் போய், எங்களுக்கு இந்த உடனே இந்த வீட்டை காலி பண்ண முடியாது, ஏதாவது எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பூஜாரியானது ஒரு சிவன் கோயில் குருக்கள். அவர் என்ன சொல்லியிருக்கார் என்றால், நீங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கிறீர்கள் இல்லையா, நீங்கள் 4 பேரும் சாயங்காலம் 5 மணிக்கு விளக்கேற்றி விட்டு ஒரு 8 மணி வரையிலும் நம சிவாய என்று மட்டும் நாமஜபம் பண்ணவும் என்று சொல்லியிருக்கிறார். அதேபடி இவர்கள் 4 பேரும் அந்த 5 மணிக்கு விளக்கேற்றி விட்டு 3 மணி நேரம் கண்டினியூஸாக இந்த நமசிவாய ஜபம் பண்ணியிருக்கிறார்கள். அதிசயமா இல்லை பகவல் சாநித்தியமா என்று தெரியவில்லை. கரெக்டாக ஒரு 8 மணி வாக்கில் அந்த வீட்டிற்குள் ஒரு நாகம் படம் எடுத்து அவர்கள் வீட்டிற்குள் வந்தது. ஆனால் அந்த வீட்டில் இருந்த யாரையுமே எதுவுமே பண்ணவில்லை. அது வந்து அது பாட்டுக்கு போயிடுத்து. அடுத்த நாளே இந்த விஷயத்தை ஹவுஸ் ஓனரிடம் சொல்லவும் அவர் இவர்களுக்கு இருக்கிற அந்த ஒரு தெய்வ கடாட்சத்தை பார்த்து வியந்து விட்டாராம்.
நீங்கள் சாவகாசமாகவே வீடை காலி பண்ணினால் போதும், உங்களுக்கு வேற ஒரு சௌகரியமான இடம் கிடைக்க விட்டு நீங்கள் இந்த வீட்டை காலி பண்ணினா போதும் என்று சொல்லிவிட்டாராம். இது சொன்ன அவளுக்கும் எனக்குமே ரொம்பவும் அதிசயமான ஒரு விஷயமாக இருந்தது. இந்த கலிகாலத்திலேயும் ஒரு நாம ஜபத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு சக்தியை வெளிப்படுத்தும் வகையான ஒரு அனுபவமாக இது இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள், தெய்வீக அம்சம் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு உண்டான சில விஷயங்களை இங்கே பகிர்ந்து விட்டிருக்கிறேன். தயவு செய்து நீங்களும் கடவுள் நம்பிக்கையுடன் இந்த சாயங்கால நேரத்திலே ரொம்பவும் கவனமாக இந்த நான் இதில் சொல்லியிருக்கிற ஒரு சில விஷயங்களை பின்பற்றி வாருங்கள். கண்டிப்பாக அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும், லக்ஷ்மி வாசம் செய்வாள். ரொம்பவும் எளிதான சின்ன விஷயங்கள் மட்டும்தான் நாம இங்கே பின்பற்ற வேண்டியிருக்கு. அதனால இது ஃபாலோ பண்ணுங்க. ஏதாவது ஒரு நாம ஜபத்தை மேற்கொண்டு வீட்டில் இருப்பவர்கள் ஒன்றாக ஒரு 10 நிமிஷமாவது நீங்கள் சுவாமி பூஜா ரூமில் இருந்து நீங்கள் நாம ஜபம் மேற்கொண்டீர்களானால் கண்டிப்பாக அதனுடைய பலன் வீட்டில் இருக்கும். நம்ம சந்ததி பரம்பரைகளுக்கும் அதன் பலன் கிடைக்கும் என்பது ரொம்பவும் உறுதியான விஷயம். இன்னொரு தொகுப்புடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய வீடியோ இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவும்.